மாமன் என்ற திரைப்படம் வெற்றி பெறவும் மதுரையைச் சேர்ந்த சூரி ரசிகர்கள் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் மண் சோறு சாப்பிட்டு நேர்த்திக் கடன்கள் செலுத்தினர்.
நீங்களா யாருடா டேய் முட்டாளுங்களா, திருந்துங்கடா முதல்ல.
இவர்களை திருத்தவே முடியாதுடா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
மாமன் படத்தின் வெற்றிக்காக மண்சோறு சாப்பிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தியவர்களை முட்டாள்கள் என்றும் தனக்கு ரசிகர்களாக இருக்கவே தகுதி இல்லாதவர்கள் என்றும் ஆவேசமாக கூறினார்.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா சொன்னா சொல்லட்டுமா?
மதுரையில் மாமன் படம் வெற்றி அடையணும்னு சொல்லி சில தம்பிக, அன்பு தம்பிக வந்து அன்பு த அன்பு தம்பின்னு சொல்றதுக்கே எனக்கு வருத்தமா இருக்கு. மண்சோறு சாப்பிட்ருக்காங்க. படம் மாமன் வெற்றி அடையணும் அப்படின்றக்க மண்சோறு சாப்பிட்ருக்காங்க.
இருநூறு periyar இல்ல நானூறு periyar வந்தாலும் முடியாதுடா உங்களை திருத்துறதுக்கே.
தம்பிகளா ரொம்ப முட்டாள்தனமானது, ரொம்ப முட்டாள்தனமானது.
ஏன்டா ஆதி மனுஷனாவே இருக்கிறீங்க, கொஞ்சம் நாகரிக காலத்துக்கு வாங்கடா.
அவங்க அவங்க வேலையை பாருங்க தம்பிகளா. நல்ல படைப்பு இருந்து அந்த படம் ஓட போகுது தம்பிகளா.
இது சூப்பர்.
யாரு ஒருத்தங்க இந்த மாதிரி முட்டாள்தனமா பண்ற ஒரு படம் ஓடாது. அவங்க அவங்க வேலையை பாருங்க, தயவு செய்து சொல்றேன்.
போங்கடா போய் புள்ள குட்டிகளை படிக்க வைங்க.
மாமன் படம் நன்றாக இருந்தால் மக்கள் பார்ப்பார்கள், படம் வெற்றி பெறும், இல்லை என்றால் வெற்றி பெறாது என்று கூறிய சூரி, மண்சோறு சாப்பிட்டால் படம் வெற்றி பெற்று விடுமா என்று கேள்வி எழுப்பினார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
புரியல இது. இது படம் கதை நல்லா இருந்தா படத்தை நல்லா எடுத்தா அந்த படம் நல்லா ஓட போகுது. அதை விட்டு மண்சோறு சாப்பிட்டா படம் எப்படி எடுத்தாலும் படம் ஓடிடுமா என்ன? ரொம்ப வேதனையா இருக்குது.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
ரெண்டா ஒன்றா அறிவு இருக்கா இல்லை மூளை கீழே இருக்கா? முட்டாள்தனமானது இந்த செயலை செய்யாதீர்கள். இப்படி பண்ணால் படம் ஓடிடுமா? ஏன்னா படத்தில் கதை தானே படம் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ரசிகர்களுக்கு பகுத்தறிவான ஒரு சிந்தனையை ஊட்டியிருக்கிறார். சூரிக்கு ஒரு கிளாப்பை தட்டுங்க.
இந்த மாதிரி ஒரு செயல் வந்து இது அது என் தம்பிகளால் என்னோட ரசிகர்களால் கூட தகுதி இல்லை. என் ரசிகர்களால் என் தம்பிகளுக்கு கூட தகுதியே இல்லை நான் நினைக்கிறேன். இப்படி முட்டாள்தனம்.
பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இந்த விஜய், லொட்டு லோசுக்கு, மண்ணாங்கட்டி இவங்க எல்லாம் அந்த பாலாபிஷேகம் பண்றது, இந்த இந்த மாதிரியான ரசிகர் ஆமா, இந்த மாதிரியான நடிகர்கள்லாம் இருக்காங்க இல்ல, அவங்க எல்லாம் நம்ம பார்த்து கேட்கறது என்னன்னாக்கா, நேத்தி வந்து சூரிக்கு அந்த அறிவு இருக்கு, உனக்கு எங்க அறிவு போச்சு?
கிரேன்ல தொங்குறது,
சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த திங்கிறேன்.
உண்மையா என்னன்னாக்கா, இந்த விஜய் போன்ற நடிகர்களுக்கு நம்ம சொல்றது என்னன்னாக்கா, போயிட்டு ஒரு டம்ளர் எடுத்துட்டு வான்னு சொல்றேன்.
ஏன்னு
இந்த சூரியகிட்ட ஒரு பாதி டம்ளர் வாங்கி குடின்னு நான் சொல்றேன். அப்ப அந்த புத்தி வருதா பார்ப்போம்.
இதெல்லாம்
அளவுல உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பதவி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நல்லா இருக்கேன், ஆடு மாட்டோடு இருக்கேன், விவசாயம் பார்க்கிறேன். இந்த மாதிரி நேரம் கிடைச்சா கோயிலுக்கு வர்றேன், ரமணாசிரமத்துக்கு தியானம் பண்ண வர்றேன். என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கின்றேன். அதே நேரத்துல தேவையில்லாத வேற வேலையில நான் மாட்டல, என்னோட பணியை சந்தோஷமா செய்யறேன். அதனால இது எனக்கு சிறப்பா தோணுதுங்கன்னா இதுலயே பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன்.
மாசா இருந்தேங்க தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.
அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் இருப்பானா, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை. புத்தகம் படிப்பதற்கு நிறைய நேரம் கிடைக்குது. குழந்தைகளோடு நேரம் செலவிடுவதற்கு, தந்தையாக மகனாக ரொம்ப நாள் கழிச்சு எங்க அப்பா அம்மாவோட உட்கார்ந்து நிம்மதியா சாப்பிட முடியும். இது எனக்கு சிறப்பா தோணுதுங்கன்னா இதுலயே பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன்.
நேர்மை, கருமை.
ये तो पता नहीं कौन सा शैतान है। हम चुनाव के लिए मरा जा रहा है, इसको ना राम से मतलब है ना राम की संस्कृति से मतलब है, चुनाव के लिए मरा जा। अरे जब बकवास है ये मोदी। अरे मोदी, अरे योगी, तुम पाखंड कर रहे हो राजनीति में, हिंदुत्व का नाम लेकर के, राम का नाम लेकर के। थक गए, कमर में दर्द पैदा हो गया देश को जगाते जगाते। लेकिन करें तो क्या करें, ऐसे डरवा दिया इन लोगों ने, ऐसे डरवा दिया कि चुप, कुछ नहीं बोलना मोदी के खिलाफ। हमारे सब महात्माओं के फोन आ रहे हैं कि तुम्हें मरवा देगा मोदी, हमने कहा मरवा दे। ये तो पता नहीं कौन सा शैतान है। जनता शैतान, इसलिए उसका राजा शैतान।
तो आप मोदी जी को शैतान करें
अरे मोदी जी की इस जनता को जो उसे वोट दे रही है वो हत्यारे को, वो जनता भी शैतान। चली जाओ तुम, कैसी भरा रहेगा तुम्हारी बुद्धि में कचरा, यहाँ के दिल्ली की नालियों का गटर। मूर्ख जनता। अरे सनातनियों, तुम बिक जाते हो शराब की थैली पर। ये सब निकम्मे तुम्हें शराब पिला देते, रुपए बांट देते और इस प्रजातंत्र का, संविधान का पूरा अनादर करते हैं, और तुम राम का नाम ले रहे हो मूर्खों। कोई राम का मंदिर का तुम्हारे सामने अस्तित्व और सम्मान नहीं है। जिस देश में भाजपा का सांसद कह रहा हो, वो कह रहा बीफ हम खाते हैं, नॉर्थ ईस्ट का विधायक कह रहा हम बीफ खाते हैं, भाजपा मोदी सरकार खूब गौ माता की हत्या करवा रही है, मांस का व्यापार कर रही है। धन्य भैया बारे राम, बड़े राम भक्तों, धन्य है रे पाखंडवादियों और बारी देश की जनता।
எது? அதுக்கு என்னப்பா வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம். நாங்க என்ன கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம், கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம், கெட் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம், get out get out get out மோடின்னு சொல்லுவோம், get out Modi, get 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 out Modi, வெளியே போடா மோடி, வெளியே போடா மோடி, வெளியே போடா மோடி, கெட் அவுட் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம், get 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 out Modi, get out get out get out get out get out மோடின்னு சொல்லுவோம், வெளியே போடா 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 மோடின்னு சொல்லுவோம்.
மருத்துவம் மருத்துவம் எல்லோருக்கும் தேவை.
என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை ஆகி போச்சு, அதுக்கு ஒரு மரத்தை கொடு.
நான் தவந்தேன், நான் தவந்தேன், எல்லாம் நடந்து போனாங்க. ஆனா நான் தவந்தேன், எல்லாம் ஓடி போனாங்க. அங்க நான் தவந்தேன். டேபிள் மேல எல்லாம் படிச்சாங்க, நான் கீழே தவந்தேன். எல்லாரும் வானத்தை பார்த்து ரசிச்சாங்க, நான் கீழே தவந்தேன். எல்லாம் கார் சீட்டுல இருந்தாங்க, நான் டயிரு கீழே தவந்தேன். எல்லாம் ரெண்டு சூ போட்டாங்க, நான் நாலு சூ போட்டேன். ஃபுட்பால் விளையாண்டா என தாண்டி கோல் போகும், கிரிக்கெட் விளையாண்டா என தாண்டி பால் போகும். பத்து குதிரை விளையாண்டா அதுல நான் தான் எப்பவும் குதிரை. போட்டோ எடுத்தா கூட நான் தெரிய மாட்டேன் எதிர. என்ன கீழே இருப்பேன், நான் தான் கீழே இருப்பேன், எப்போவும் கீழே இருப்பேன், எங்கேயும் கீழே இருப்பேன். நான் நான் கீழே இருப்பேன், கலப்பான் போல இருப்பேன். பூமிய தோண்டி பார்த்தா அதுக்கும் கீழே இருப்பேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.